அவங்களுக்கு என்று சொல்லி இஸ்லாம் சட்டம் போட்டு ஆடை எப்படி இருக்கணும் அவங்க எப்படி பேசணும் அவங்களோட நடை எவ்வாறு இருக்கணும் பெண்ணுடைய பேச்சு எவ்வாறு இருக்கணும் ஒரு அந்நியன் பேசக்கூடிய நேரத்தில் அவனுடைய அந்த அவன் ரசிக்கக்கூடிய நேரத்தில் அழகான துணியில கூட பேசவாது குரான் சொல்லுது இந்த இந்தளவு தூரத்துக்கு குரலையும் கூட கூட மறைச்சி மறுத்து அதாவது பேசுமாறு அந்த இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டுது ஆனா இன்றைக்கு பெண்களுடைய நிலைமை ரொம்ப பரிதாபமான நிலைமை இன்றைக்கு வெளியில போகக்கூடிய நேரத்துல போடக்கூடிய ஆடைய பத்தி நிறைய பேர் இன்றைக்கு கம்ப்ளைண்ட் பண்றாங்க இனியமான சகோதரர்களே அபாய பேர்ல ஜில்பாப் என்ற பேர்ல என்னென்ன ஆடைகளை உடுத்துட்டு போறாங்க டிசைன் அதுல டிசைன் இல்லண்டா வாங்குறதுக்கே விருப்பம் இல்ல அது சரி வராது எங்களுக்கு இன்னைக்கு போட்டிக்கிறாங்க அபாயா கழுத்து விளங்குது அவங்களோட உறுப்புகள் எல்லாம் விளங்குது வெளியில இருக்கிற அன்னியன் சொல்றான் சும்மா போற அந்த பெண்களை பார்க்கறத விட மே கல்பாட்டை கட்டியத்தை மாதிரி பலன் தோணுதேன் ஏ இன்றைக்கு அந்தளவு தூரத்துக்கு கவர்ச்சியான முறையில பாக்கணும் பார்க்கணும் மனிதனுடைய உள்ளத்துல ஆசவார அளவுக்கு எங்களோட பெண்கள் இன்றைக்கு ரோட்ல அலங்கி திரிஞ்சு கொண்டிருக்கிறாங்க இது போன்ற ஆடைகள் இஸ்லாம் ஒரு நாளுமே இப்படியான சொல்லல பெண்ணுடைய அவயங்கள் வெளியில உடுத்தால் முழுமையான அவளுடைய அந்த கருப்பு முழுமையான முறையில அவளை மறைத்திருக்கோனும் அவளுடைய கை தனியாக அவளுடைய உறுப்புகள் தனியாக விளங்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடாது இன்றைக்கு உள்ளுக்கு பார்த்தா தூரத்திலிருந்து பார்க்கிறோம் சொல்றான் டெனிம் එකයි டிஷர்ட் එකයි காலா ஏகட உடிங் அவாயக தாலா தீனோ அன்னியன் சொல்றான் வெளியில விளங்குது அந்த பெண்கள் நினைக்கிறாங்க ஏலவுட்டா ஆட்கள் இல்ல எவ்வளவு ஸ்டைலா போறோம் நாங்க அபாயம் கொடுத்துட்டு தானே போறோம் அப்படின்னு அல்லாவுடைய அல்லாவுடைய சாபம் அந்த பெண்களுக்கு இருக்கிறது நிச்சயமாக அல்லாஹ் சந்தோஷமாக வாழ வைக்க மாட்டான் அவர்களுக்கு அழிவு இருக்கிறது இந்த தீனையும் இஸ்லாத்தையும் சரியத்தையும் குளி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அன்பார்ந்த சகோதரர்களே விதவிதமான விதவிதமான மனங்களை பூசிக்கொண்டு வெளியில போகின்றார்கள் கட்டிருக்கிற சகோதரர்களே பார்த்த ரத்த கண்ணீர் வடிக்கோணும் ஏனென்றா அந்நியனுக்கு நாங்க படிச்சு கொடுக்கிற பாடம் இதுதான் திஸ் இஸ் த ட்ரெஸ் கோட் முஸ்லீம் லேடிஸ் பெண்களுக்குள்ள ட்ரெஸ் இதுதான் அவன் பார்த்து விளங்குறான் இஸ்லாம் ஒரு நாளும் இப்படியான தவறான அந்த அபாயாக்களை சொல்லவே இல்லை அதுல சீக்கிரம் அதுல அதுல டிசைன் கலர் சில கைகள் இல்லாத மாதிரி அபாயாக்கள் அபாயா இன்றைக்கு சர்வ சாதாரணமாக இது இன்றைக்கு புலங்குறாங்க எந்த அளவுக்குண்டா சில பெண்கள் நினைக்கிறாங்க இதெல்லாம் பிரச்சனைக்குரிய விடயம் இல்லை நாங்க விட்டுட்டு தானே போறோம் இப்படின்னு அவங்க பேசுற அளவுக்கு சர்வ நிச்சயமா அல்லாஹ் அந்த குடும்பத்திலிருந்து நிம்மதியை பறிப்பான் அவள் நிம்மதியை பறிப்பான் இன்றைக்கு இன்றைக்கு நாங்க கண் கூடா பார்த்துட்டிருக்கிறோம் ரோட்ல காட்டுல அவங்கள விட்டா ஆள் இல்ல சுத்தொண்டிருந்தாங்க இன்றைக்கு கேன்சர் நோயால படுத்துக்கொண்டு இருக்கிறாங்க இருபத்தஞ்சு வயசு எங்களை விட்டால் இல்ல அந்நிய ஆண்களுக்கு முன்னால போயிட்டு பேசிக்கொண்டு கலச்சு கொண்டு விளையாடி கொண்டிருந்தாங்க இன்னைக்கு அல்லாஹ் அல்லா பெட்டோட படுக்க வச்சிருக்கிறான் எழும்புறதுக்கு ஏலாது சோதனையை உண்டாக்கி இருக்கிறான் அன்பார்ந்த சகோதரர்களே ஒவ்வொரு வாப்பமாறும் ஒவ்வொரு கணவனும் ஒவ்வொரு மகன்மாரும் அல்லாட்ட பதில் சொல்லியே ஆகணும் நாங்க தான் வாங்கி கொடுக்கிறோம் நாங்க தான் இது மாதிரியான மோசடியலுக்கு இடம் கொடுக்கிறோம் அபாயாக்களை நீங்க வாங்கக்கூடிய நேரத்தில் எந்த விதமான இல்லாத அபாயாக்களை பார்த்து வாங்குங்க உங்களோட குடும்பத்தில் நிம்மதி பரிபோர நிலைமைய நீங்களே தான் பொதுவாக பதுவா செய்யறேன் பொதுவாக பதுவா செய்றேன் இப்படியான அபாயாக்களை யார் யாரெல்லாம் கடையெல்லாம் கொண்டு வந்து விற்கிறாங்களோ அல்லாஹ் அந்த கடைகளில் இருந்து பர்கத்தை இல்லாமல் அந்த கடையில் இருந்து ரமத்தை இல்லாமல் அவங்க தான் சரியத்துக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிற